தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வல்லமையாய் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். ஒன்றுக்கும் உதவாத எங்களை தேடி வந்தீரே நன்றி, திடப்படுத்தினீரே நன்றி, பாதுகாத்தீரே நன்றி, பராமரித்து நன்மைத்தனங்களால் நிரப்பினீரே நன்றி. புதிய நாள் முழுவதும் புதிய ஆற்றலும் புதிய வல்லமையும் சூழ்ந்திருக்கச் செய்தீரே நன்றி. அப்பா, நீர் எங்கள் வாழ்வை ஆட்கொள்கிறவராய், எங்கள் குடும்பங்களை பராமரிக்கிறவராய் எங்களோடு இருக்கிறீரே நன்றி. உம்முடைய இரக்கம், உம்முடைய கிருபை, உம்முடைய வல்லமை எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறது, திடப்படுத்துகிறது, பாதுகாக்கிறதே நன்றி அப்பா. பகல் முழுவதும் அளவிட முடியாத நன்மைத்தனங்களை காணச் செய்தீரே அப்பா. இரவிலே உம்முடைய ஆற்றலை கொடுப்பீராக, இரவிலே உம்முடைய ஆசீர்வாதத்தை காணச் செய்வீராக, இரவிலே உம்முடைய இரக்கம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருக்க செய்வீராக. இரவு எங்களுக்கு வல்லமையாய் மாறுவதாக, மனதிடத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுக்கிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. நாங்கள் நிம்மதியாய் உறங்குவோமாக, ஆசீர்வாதமான கனவுகளை பெறுவோமாக. அப்பா, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருக்கிற பரிசுத்த தூதர்கள் இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பார்களாக. நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு கிடைப்பதாக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன்.